Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, காலிஃப்ளவர் பொட்டேட்டோ வச்சு கல்யாண வீட்டு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஹாட் வாட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் வந்து சால்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. காலிஃப்ளவரை எப்போவுமே வந்து நம்ம சால்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஹாட் வாட்டரில் வைக்கணும். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற புழுலாம் வந்து புழு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து செத்துரும். அந்த மாதிரி நம்ம வந்து காலிஃப்ளவரை நல்லா வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து ஹாட் வாட்டரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சிடலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம பொட்டேட்டோ கட் பண்ணி வச்சுக்கலாம். அது ரெண்டு நிமிஷம் நல்லா தண்ணியில் கொதிக்கட்டும், மூடி போட்டு வச்சுருங்க. பொட்டேட்டோ வந்து நம்ம தோல் நீக்கிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்கும். இது கூட வந்து பட்டாணியும் சேர்த்து சமைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் பட்டாணி இல்லை, அதனால பச்சை பட்டாணி இருந்தால் இன்னும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை பட்டாணி இல்லாததுனால நான் வந்து காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மட்டும் செய்கிறேன். நம்ம எல்லாருமே மேரேஜில் சாப்பிட்ருப்போம், அந்த மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து சாம்பார், கீரை, நம்ம கீரை கடையல் பண்ணுறோம்ல, அதுக்கெல்லாம் வந்து நல்லா காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ பொட்டேட்டோ வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க, ஸ்லைஸை கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தாளிப்புக்கு வந்து நம்ம வந்து கடுகு சோம்பு மட்டும் சேர்த்த போதும். பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்க்க வேண்டாம். மசாலா ஐட்டம்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. சோம்பு மட்டும் நல்ல வாசனைக்காக சோம்பு மட்டும் சேர்க்க போகிறோம். பட்டை கிராம்புலாம் சேர்க்க வேண்டாம். பொட்டேட்டோ கட் பண்ணியாச்சு. இதை ஒரு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி கட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒன்று ஒன்று போதும். போ ஒரு தக்காளி போதும். பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
தக்காளி சாறும் எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து ரெண்டு கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பொடியாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் தனியாகவும் செஞ்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். கூட உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே காலிஃப்ளவர் வந்து நல்லா கொதித்து பாயில் ஆகிருக்கும் கொஞ்சம். இப்போது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். அதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பூச்சிலாம் இருக்கா இல்லையா எதுவும் பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்புலாம் சேர்க்க தேவையில்லை. ஆனியன் கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுருங்க. கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுட்டு காலிஃப்ளவரையும் சேர்த்துருங்க. காலிஃப்ளவர் சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. நல்லா வேகட்டும். உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் நல்லா வேகட்டும். காலிஃப்ளவர் ஆல்ரெடி கொஞ்சம் பாயில் ஆகிருக்கும். ஆனால் நல்லா வதக்கணும். வதக்கும் போதே அது கொஞ்சம் நல்லா வதங்கி இருந்தால் தான் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். நல்லா தண்ணி சுண்டி வரும்போது தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கல்யாண வீட்டில் வந்து நிறைய ஒரு கப்பு நிறைய சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காது. அதனால தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நிறைய உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தேங்காய் பிடிக்கும்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் நிறைய சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் நல்லா சேர்த்துட்டு நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.